ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு என்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃப்ரண்ட் சைடு கட்டிங் நம்ம வெட்டியிருக்கோம். ரொம்ப உடம்பாக இருக்கவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் பத்தாது இல்லையா? அப்போ வந்து நம்ம பேக் வெட்டிட்டு ஸ்லீவ் வெட்டிடணும். ஸ்லீவ் வெட்டினதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரண்ட் சைடு வெட்டணும், ரொம்ப உடம்பாக இருக்கவங்களுக்கு. ஏன்னா ஃப்ரண்ட் சைடுங்கும்போது ஏதாவது ஜாயிண்ட் கொடுத்தோம்னா உள்ளே போயிடும். எடுத்து லாஸ்ட்டாக வந்து வெட்டினோம்னா நம்மளுக்கு துணி பத்தலைன்னா கைக்கெல்லாம் ஒட்டு கொடுத்தோம்னா அசிங்கமாக தெரியும். அதனால தான் இந்த ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து ஒட்டு வர மாதிரி வெட்டியிருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணுறோங்களா, இந்த இடத்துல வரும்போது துணி உங்களுக்கு கொஞ்சம் பத்தலை தெரியுதுங்களா? அதை நான் எப்படி வெட்டியிருக்கேன்னா, அப்படியே வெட்டிட்டு நம்ம மெயின் துணி வச்சு அட்டாச் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி மெயின் துணி வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணதுக்கப்புறமா இந்த ஷேப் நம்ம வெட்டுவோம் பார்த்திங்களா, இந்த ஷேப் வெட்டியிருக்கேன் பார்த்திங்களா, அது வந்து நம்ம எப்போவுமே கரெக்டாக அந்த ஈவன் பண்ணி இதுக்கு ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் வெட்டிடணும். வெட்டினதுக்கப்புறமா கடைசியாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு துணியை வச்சு ஒரு பக்கமாக அடித்து மேல் பக்கமாக இப்படி திருப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இது வந்து கவர் ஆகிடும். பாருங்கள், டார்க் நூல் போட்டு அடிச்சிருக்கேன் உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல இப்படி கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம கீழ் பட்டி ஜாயின் பண்ணி தைக்கும்போது இது வந்து உள்ளுக்குள்ளே போயிடும். நமக்கு வந்து அந்த ஜாயிண்ட் வர்றது வந்து எங்கேயுமே தெரியாது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.